இந்த தமிழகத்தின் தெய்வீக மண்ணில் ஒரு மரம் 3500 ஆண்டுகளாக உயிருடன் இருக்க முடியுமா? முடியும், அது ஆன்மீகத்தின் தொடர்பில் இருப்பதால். பல நூறு வருடங்களுக்கு முன் இதே மண்ணை எடுத்து கையால் ஒரு லிங்கத்தை வடித்து அதற்கு சக்தியூட்டி பிரதிஷ்டை செய்தால் அது இத்தனை ஆண்டுகளை கடந்தும் அதே சக்தியோடு இருக்குமா? இருக்கும். அதனை வடிவமைத்து பிரதிஷ்டை செய்த கைகள் தெய்வீக கைகள் என்றால். இவை வெறும் கதைகளா அல்லது மறைக்கப்பட்ட உண்மைகளா? இது அனைத்தும் பூமியின் துடிப்பில் உறையும் சிவத்தின் மண்டலமான பிருத்திவிஸ்தலம் என்ற பெருமை கொண்ட காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோவிலில்தான். அக்கோவிலின் சொல்லப்படாத அரிய தகவல்களை இந்த பதிவில் பார்க்கலாம். புராணங்களில் கூட குறிப்பிடப்பட்டிருக்கும் பழமையான நகரமான காஞ்சிபுரத்தின் மையத்தில் நினைவை விட பழமையான, காலத்தை விட உயர்ந்த, பக்தியை விட ஆழமான ஒரு கோவில்தான் இந்த ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோவில். இந்த கோவிலில் 3500 ஆண்டுகளுக்கும் பழமையான ஒரு மாமரம் உள்ளது. இதனடியில் பார்வதி தேவி அமர்ந்து சிவபெருமானின் காட்சியை பெற்றுள்ளார். இது வெறும் கோவில் அல்ல, இயற்கை மற்றும் தெய்வீகத்தின் சங்கமம். பஞ்சபூதங்களில் முதல் பூதமான நிலம் என்ற பெருமைக்குரிய கோவில்தான் காஞ்சி ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோவில். முதலில் பல்லவர்கள், பின்னர் சோழர்கள், பின்னர் விஜயநகர மன்னர்கள் என அனைத்து சாம்ராஜ்ய மன்னர்களும் போட்டி போட்டுக்கொண்டு இந்த கோவிலை விரிவுபடுத்திக் கொண்டே வந்து இன்று 25 ஏக்கர் நிலப்பரப்பில் 1000 கால் மண்டபத்துடன் தென்னிந்தியாவின் மிகப்பெரிய கோவில்களில் ஒன்றாக மிக கம்பீரமாய் நின்று கொண்டிருக்கிறது. அப்பர், சுந்தரர், சம்பந்தர், மாணிக்க வாசகர் என 4 முக்கிய நாயன்மார்களால் பாடப்பெற்ற சிறப்புமிக்க கோவில் இந்த ஏகாம்பரேஸ்வரர் கோவில். மேலும் ஆதிசங்கரர் இக்கோவிலின் சக்தி காலகாலத்திற்கும் நிலைத்து நிற்க வேண்டும் என்பதற்காக சில சூட்சுமமான பிரதிஷ்டைகளையும் செய்துள்ளார். இந்த கோவிலின் கருவறையில் ஒரு மணல் லிங்கம் உள்ளது. இதுதான் பஞ்சபூதங்களின் பூமி தத்துவத்தை உணர்த்தும் சின்னம். இதன் சிறப்பு என்னவென்றால், இந்த லிங்கம் ஒரு சிற்பியின் கையால் வடிக்கப்பட்டதல்ல. இது அந்த பார்வதி தேவியின் திருக்கரத்தால் உருவானது.
ஆன்மீகத்தின் ஒவ்வொரு படிநிலையையும் கடந்து செல்வதற்கு தியானம்தான் ஒரே வழி. இது தெய்வங்களுக்கும் பொருந்தும். அனைத்தையும் அடைந்த சிவபெருமான் கூட சதா தியானத்தில் இருக்க இதுவே காரணம். இப்படி ஒரு முறை தனது குருவான சிவபெருமானின் வேண்டுகோளை ஏற்று தற்போதைய காஞ்சிபுரம் பகுதிக்கு வந்த அன்னை பார்வதி தேவி அங்கே ஓடிக்கொண்டிருந்த கம்பை நதி கரையில் இருந்த ஒரு மாமரத்தின் அடியில் அமர்ந்து தீவிர சாதனாவில் ஈடுபட்டார். குரு பூஜை எனப்படும் சோடச உபசாரத்தின்படி தன் இஷ்ட தேவதையை எந்திரத்திலோ அல்லது ஒரு வடிவத்திலோ ஆவாகனம் செய்து சாதனாவில் ஈடுபடுவர். இதற்காக ஆற்று மணலை லிங்கமாக வடித்த பார்வதி தேவி சிவபெருமானை அந்த லிங்கத்தில் ஆவாகனம் செய்து சாதனையில் ஈடுபட்டார். அந்த லிங்கம்தான் தற்போது நாம் தரிசிக்கும் ஏகாம்பரநாதர். இது மட்டுமல்ல, பார்வதி தேவி அமர்ந்து தியானம் இருந்த அந்த மாமரத்தை இன்றும் அந்த கோவிலில் தரிசிக்கலாம். மனித கணக்குப்படி அதன் வயது 3500 ஆண்டுகள் என்கின்றனர். அப்படிப்பட்ட புனிதத்துவம் வாய்ந்த மரத்தின் அருகில் அமர்ந்து சிறிது நேரம் தியானம் செய்தால் நாள்பட்ட நோய்கள் விலகும், திருமணமாகாத ஆண் பெண்களுக்கு திருமணம் நடக்கும் என்பது ஐதீகம். இந்த கோவிலின் ராஜகோபுரத்தின் உயரம் சுமார் 192 அடி. இதற்கு ஒரு காரணம் உண்டு. ஒன்றையும் ஒன்பதையும் இரண்டையும் கூட்டினால் 12 வரும். அதில் மறுபடியும் ஒன்றையும் இரண்டையும் கூட்டினால் 3 வரும். பொதுவாக இந்த 3 என்கின்ற எண் எண்கணிதப்படி மனித உடலின் சமநிலையை குறிக்கும். இதனை கருத்தில் கொண்டு இந்த கோபுரத்தை கட்டியவர் கிருஷ்ணதேவராயர். இந்த கோவில் உருவாக காரணமாக இருந்தவர் பார்வதி தேவி என்றாலும் அவருக்கு இங்கே தனி சந்நிதி கிடையாது. ஆனால் அவர்தான் அருகில் காஞ்சி காமாட்சியாக வீற்றிருந்து இந்த நகரத்தை ஆட்சி செய்து வருகிறார். காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோவிலில் நடராஜர் சபை இல்லாதது மேலும் ஒரு ஆன்மீக சிறப்பு. இங்கு சிவன் அசைவற்ற தன்மையில் மண் மூல தத்துவத்தை பிரதிபலிக்கிறார். நடராசர் என்பது நடனத்தை குறிப்பது. எனவேதான் இங்கு நடராசருக்கு தனி சபை கிடையாது. நாம் இங்கு செலவிடும் ஒவ்வொரு கணமும் காலமற்றதாக நமக்கு தோன்றும். மந்திரங்களின் உச்சாடனம், கற்பூரத்தின் நறுமணம், கோயில் மணிகளின் ஓசை, இது அனைத்தும் ஒரு பிரபஞ்ச அதிர்வில் கலந்து நம்மை கிறங்கடிக்கும். இங்கே பக்தர்கள் வெறும் தரிசனத்திற்கு மட்டும் வருவதில்லை. இங்கே நிலவும் ஸ்திரத்தன்மையும் அமைதியும் பக்தர்களின் உடலில் இருக்கும் பூமிக்குரிய அடிப்படை சக்தியை உணர பெரிதும் உதவுகிறது. இங்கே ஏகாம்பரேஸ்வரர் கோவிலின் அமைதியில் நீங்கள் வேத ஓசையை மட்டும் கேட்கவில்லை, உங்கள் சொந்த ஆன்மாவின் அழைப்பை நீங்கள் கேட்கலாம். இங்கே இருக்கும் இறைவன் கர்ஜிப்பதில்லை, ஆனால் அமைதியாக அமர்ந்து உங்களின் குறைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறார். தேவியும் உங்கள் அலைபாயும் மனதை அசைவின்மைக்கு கொண்டு செல்கிறார். இந்த இணைப்பு உங்களுக்குள் ஒரு ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தி, நாம் இந்த உலகில் வெறும் பார்வையாளர்கள் அல்ல, நாம் தான் இந்த பூமி, நாம் தான் இந்த தெய்வீகம் என்பதை உணர்த்தி உங்களை இங்கே கரைத்துவிடும்.
மொத்தத்தில் இது பூமியின் பிராணனாகிய பிருதிவி தத்துவத்தின் உயிர் மூச்சு. இது பார்வதி தேவி தவம் இருந்த மண். காதலும் கடவுளும் ஒன்றாக ஒன்றிணையும் காஞ்சி அதிபதி ஏகாம்பரேஸ்வரரின் மகா ஆலயம். வாருங்கள், ஏகாம்பரநாதரின் திருப்பாதங்களில் சரணடையுங்கள். வாழ்க்கையின் அழுத்தங்களில் இருந்து விடுதலையடையுங்கள். நன்றி.